பலம் பை நாப்பட அறவேற்பல்குள் உமைபாக மதா தென்மெய் நாள்தோறும் பெரியா விடைபாகா தென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெரும் அடி அணைவான் ஒரு நாய்க்கு தவி செட்டு இங்கு உன்னார் கூடல் புகுந்தான் உயிர் கலந்தான் புள்ளம் பெரியான் தடை முடியான் மண்ணு திருப்பெருந்துரை உறைவான் வானோர்களும் அறியாத ஒரு வளம் இருந்தன எனக்கே பகல் பகல்கிறவா வதுமறியே மணவாசகம் கடந்த என்னை மத்தோன் மத்தனாக்கி சீனால் விடை உடையான் மண் திருப்பெரும் துறை உரையும் பணவள் என்னை செய்த படிலாரி ஏன் பரஞ்சுடரே என கேடரும் உளரோ பிற தொள்ளி வியனுலகில் புகுாண்டான் எனதெலும்பின் பொறை உருக்கி பிணைத்தான் புகுந்தள்ளே பெருகுறையில் உரை பெண்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றத்திடையானே பற்றாங்கவை அற்றி பட்டும் பற்றாங்கது பற்றி நற்றங்கதி அடைவோ எனின் கெடுவீர் டிவம் கற்றடை முடியான் மனு திருத்தெருள் துறையிற சீர் கற்றாங்க கழல் பேணினர் ஓடும் கூடுவின் கலந்தே கடலின் திரையது போல் வரு கலக்கம் மல மறுத்து என் உடலும் எனது எனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான் தொடர் மதி சூடிய திருப்பறும் துறை உரையும் படரும் தடை மகுடத்தங்கள் பரந்தான் செய்தபடுகிறேன் வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் வேணுண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டா தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திரு என எனக்கென்கோ குறை கடல் வாயமுதெங்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே சேற்றார் வயல் குடை சூழ் தர் திருப்பெரும் துறை குறையும் நீற்றாதரு திருமேணி அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணி அருமருந்தே செச்சை தமுதே செலகுரை மேணி என்றிருக்க துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மண்ணிய உலக தவ தவமே செய்ய அவமே உன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானே தேன்பாய் மலர் கொன்றை மண்ணு துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காயனலாமே நான் பாவியன் ஆனால் உனை எனலாமே நான் பாவியன் ஆனா உனை எனலாமே நான் பாவியன் ஆனார் உண நல்காயலா திருச்சிற்றம்பலம்